ஊரின் ஒதுக்குப்புறமாக இருந்தது இந்த பகுதி. அங்கங்கே சில பல கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அவற்றை சுற்றிலும் தேவையில்லை என்று தூக்கி எறியப்பட்ட பொருட்கள் பலவும் சிதறி கிடந்தன. நீர் நிரப்பும் தண்ணீர் கேன்கள், கால் உடைந்த நெகிழி நாற்காலிகள், உடைந்த நெகிழி பொருட்கள் என்று பலவிதமான பொருட்கள் அங்கே கிடந்தன. சாக்கடை வசதி இல்லாத பகுதியாதலால் அங்கே கழிவுநீர் சிறு கோடாய் ஊடுருவி போகும் பாதைகள் என்று காட்சியளித்தது அந்த பகுதி. இது போக்குவரத்து வசதியற்ற பகுதி என்று பறைசாற்றியது. ஒவ்வொரு கூடாரத்தின் உள்ளேயும் சில பல மனித முகங்கள் கசங்கிய உடைகளும் வரிசுட்டிய முடியும் பாசிமணிகளால் தங்களை அலங்கரித்து கொண்டிருந்த விதமும் கூறியது அவர்கள் நாடோடிகளாய் வாழும் நரிக்குறவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்று. பெருமழை பெய்திருந்த நேரம் அது. அங்கங்கே மழை நீர்க்குட்டைகள் தோன்றியிருந்தன. மழையின் காரணமாக அருகே இருந்த பள்ளிக்கூடத்தில் தங்கியிருந்தவர்கள் மழை விட்டதும் தங்கள் இருப்பிடம் சென்று திரும்பினர். இப்போது அவர்களுக்கு உதவ வந்தது ஒரு தொண்டு நிறுவனம். அவர்களுக்கு வேண்டிய உணவுப் பொருட்களையும் மளிகை பொருட்களையும் தந்தனர். அதை பெற்றுக்கொண்டவர்கள் அவர்களுக்கு நன்றி கூறினர். அந்த தொண்டு நிறுவனத்தின் குழு தலைவர் போல தெரிந்த ஒருவர் அங்கிருந்த சிறுவர் சிறுமியிடம் பேசினார். உங்களுக்கு சாப்பிட பிஸ்கட் சாக்லேட் எல்லாம் இருக்கு, சாப்பிடுங்க என்றவர், நீங்கெல்லாம் என்ன படிக்கிறீங்க, எங்க படிக்கிறீங்க என்று கேட்டார். நாங்கெல்லாம் படிக்கல, அப்பா அம்மாவோட வேலைக்கு தான் போவோம் என்று சில சிறுவர்கள் பதில் தர அவர்களை அதிர்வுடன் பார்த்தார் தலைவர். ஏன் நீங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போகல? தெரியாதே. அவர்களின் பதிலை கேட்ட தலைவர் குழந்தைகளின் பெற்றோர்களிடம் பேசினார். ஏன் பிள்ளைகளை படிக்க அனுப்பாம இருக்கீங்க? அதெல்லாம் எதுக்குங்க? இவங்க படிக்க போனா எங்க வருமானம் பாதிக்குங்க. ஏற்கனவே துப்பாக்கி வச்சிருக்க கூடாதுன்னு அரசாங்கம் சொன்னதுல எங்க பொழப்பு பாதிச்சிருச்சுங்க. ஏதோ இந்த பாசிமணி வித்து தான் வயித்த கழுவுறோம். இதுல எங்கெங்க படிக்க வைக்கிறது? அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. படிப்பு தான் நம்மளோட நிலைமையை உயர்த்தும் மாற்றும். படிப்பால தான் இப்போ நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. நீங்களும் உங்கள் பிள்ளைகளை படிக்க வச்சா உங்களோட நிலையே உங்கள் பிள்ளைகள் மாற்றுவாங்க. அதெல்லாம் வேணாங்க, உங்கள் உதவிக்கு நன்றிங்க என்று அந்த கூட்டத்தின் தலைவர் கூறிட மற்றவர்களும் அவரவர் கூடாரம் நோக்கி நகர்ந்தனர். மகேஸ்வரி மட்டும் அந்த குழு தலைவரையே பார்த்தபடி நின்றிருந்தாள். அவளை நெருங்கினார் தலைவர் நலன். உனக்கு ஏதாவது வேணுமா பாப்பா? சொல்லு பாப்பா, ஏதாவது வேணுமா? நான் படிக்க முடியுமா? படிச்சா உங்களை மாதிரி மாற முடியுமா என்றவள் பயம் கலந்த தயக்கத்துடன் கேட்க அவர் முகத்தில் 1000 விளக்கின் பிரகாசம் பரவியது. நிச்சயமா முடியும். படிக்க போனா திட்டுவாங்களா அடிப்பாங்களா என்று கேட்டவள் விழிகள் கேள்வியாய் எரிந்தது. அதை கண்ட நலன் முகத்தில் புன்னகையை படரவிட்டு, இல்லம்மா அப்படியெல்லாம் நடக்காது, அன்பா சொல்லி தருவாங்க என்றார். இல்லை, என் கூட இருக்கிற பசங்க சில பேர் 2-3 நாள் பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க. அங்கே பாடம் சொல்லித்தர வாத்தியார் அடிச்சிட்டாருன்னு அதுக்கப்புறம் அவங்க பள்ளிக்கூடம் போகவே இல்லை. அதுதான் என்னையும் அடிப்பாங்களான்னு கேட்டேன் என்றவள் பார்வை யோசனையாய் அவரை பார்த்தது. உன்னை அடிக்காத திட்டாத வாத்தியார் இருக்கிற பள்ளிக்கூடத்தில் நானே சேர்த்து விடுறேன். உனக்கு படிக்க என்னென்ன உதவி வேணுமோ அதை நாங்கள் செய்கிறோம். நீ படிக்க வந்தால் மட்டும் போதும் என்றவர் உறுதிமொழியை தர, அப்படின்னா சரிங்க சார், நான் படிக்க வரேன், என்னை பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விடுங்க என்றாள் மகி உற்சாகமாக. அதை கேட்டு மகிழ்ந்த அந்த குழு தலைவர் நலன், நாளைக்கு வந்து உன்னை கூட்டிக்கிட்டு போய் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறேன் என்று வாக்களித்தார். அதே போல மறுநாள் வந்து மகேஸ்வரியை அழைத்து சென்று பள்ளியில் சேர்த்துவிட முயற்சித்தார். ஆனால் அதற்கு அவளை அனுமதிக்க மறுத்தது அவள் சமூகம். அவளால் அங்கிருந்து பள்ளிக்கு சென்று படிக்க முடியாது என்பதை உணர்ந்த நலன் அவள் தங்கும் விடுதியில் தங்கி படிக்க தேவையான ஏற்பாடுகளை செய்தார். அதை அறிந்த மகேஸ்வரியின் பெற்றோர் மகேஸ்வரியிடம் அங்கு செல்ல வேண்டாம் என்று கூறி அவளை திசை திருப்பி தங்களுடனே வைத்துக்கொள்ள முனைந்தனர். இருள் படர்ந்த அந்த கூடாரத்தில் ஒரே ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அந்த வெளிச்சத்தில் பள்ளிக்கூடத்திற்கு செல்ல போகும் உற்சாகத்துடன் தன் இளைய சகோதர சகோதரிகளிடம் மகிழ்ச்சியாக உரையாடி கொண்டிருந்தாள் மகேஸ்வரி. அவளை நெருங்கினார் அவளின் தந்தை. அமர்ந்திருந்த மகேஸ்வரியின் தலையை மெல்ல வாஞ்சையுடன் வருடி கொடுத்தார். அவளிடம் அவர்கள் பேசும் வாக்ரிபோலி என்னும் எழுத்து ஊறு அற்ற மொழியில் பேசத் தொடங்கினார். அதை நமக்காக நாம தமிழில் கேட்கலாம். நீ படிக்கிறேன்னு சொல்றது சரியில்லை மகேஸ்வரி. படிச்சா நீ நம்ம சமூக கட்டமைப்பிலிருந்து விலகி போயிடுவ. உனக்கே தெரியும் நம்மோட சட்டத்திட்டம் பத்தி. நீ இப்ப பெரிய பொண்ணாகிட்ட, உனக்கு கல்யாணம் பண்ணலான்னு நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப போய் நீ படிக்க போற, அதுவும் வேற எங்கேயோ தங்க போறேன்னு சொல்றது நல்லா இல்லை. அங்க போனா அவங்க உன்னை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு கூட எங்களுக்கு பயமா இருக்கு என்றார் மகேஸ்வரியின் தந்தை ராஜேந்திரன் உருக்கமாக. இல்லை, என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. எனக்கு படிக்கத்தான் பிடிச்சிருக்கு, நான் படிப்பேன். நான் இங்கே இருந்தால் நல்லா படிக்க முடியாது, நிறைய சந்தேகம் வரும். அங்கே வாத்தியாருங்க இருப்பாங்க, என்னை விட வயசுல பெரிய அக்காங்க இருப்பாங்களாம், அவங்க எனக்கு படிக்க உதவுவாங்கன்னு நலன் சார் சொன்னார். நீங்கள் பயப்படாதீங்க, நான் அங்கே பத்திரமா இருப்பேன். எனக்கு மற்ற மனுஷங்க மாதிரி மாறணும்னு ஆசையாக இருக்குது. அப்பதான் நாமளும் மற்றவங்களால மதிக்கப்படுவோம். நீ பேசுறது சரியில்லை. நம்ம சமூகத்தில் பொண்ணுங்களுக்கு என்ன குறைச்சல்? பொண்ணு பிறந்தா நம்ம கொண்டாடுற மாதிரி மற்ற மனுஷங்க கொண்டாடுறாங்களா என்ன? நம்ம சமூகத்தில் ஒரு பொண்ணுக்கு இஷ்டம் இல்லைன்னா அவ அவளோட புருஷனை பஞ்சாயத்து வச்சு விலக்கி வைக்கலாம், பிடிச்ச மனுஷனை கட்டிக்கலாம், புருஷன் செத்தா கூட உடனே வேற கல்யாணம் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? இங்க இருக்கிற சுதந்திரம் ஏன் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது? அதே பொண்ணு வயசுக்கு வந்ததுமே கட்டி வச்சிடுறாங்களே, எதுக்கு? 13-14 வயசுலயே கல்யாணம் கட்டிக்கிட்டு எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்கன்னு நானும் பார்க்குறேன்ல. மற்ற மனுஷங்க மத்தியில இது சட்டப்படி குத்தம் தெரியுமா உங்களுக்கு? இதாடி 4 எழுத்து படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உன் அப்பாவையே எதிர்த்து பேசுறியே, நாளைக்கு மற்றவங்களையும் அப்படித்தானே பேசுவ. ஒழுங்கா எல்லாத்தையும் ஏறிக்கிட்டு நாங்கள் சொல்றதை கேளு என்று மிரட்டல் விடுத்தார் தாய் சுகந்தி. முடியாது, நான் நாளைக்கே இங்கிருந்து கிளம்ப போறேன். அந்த சார் சொன்ன இடத்தில் தங்கி படிக்க போறேன். இங்கேயே இருந்தா நீங்க எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுவீங்க. வேணாண்டி, இதனால பெரிய பிரச்சனை வரும். எது வந்தாலும் சரி என்ற மகேஸ்வரி தன் முடிவில் உறுதியாக இருந்தாள். அடுத்த நாள் நலன் வந்து அவளை அழைத்து சென்றார். அவர் ஏற்பாடு செய்திருந்த தங்கும் விடுதியில் தங்கிக் கொண்டாள் மகேஸ்வரி.
அவளின் வயதிற்கு ஏற்றாற்போல் 8ஆம் வகுப்பில் சேர்க்கப்பட்டாள் மகேஸ்வரி. ஆனால் படிப்பு அவளுக்கு அத்தனை எளிதாக வரவில்லை. எழுத்துக்களோ எண்களோ தெரியாத அவளுக்கு பாடம் சரியாக புரியவில்லை. அவள் மொழி உச்சரிப்பு வேறு. அனைவரிடம் இருந்து அவளை வித்தியாசப்படுத்தி காட்டியது. அதன் காரணமாக ஒரு சிலர் அவளை கேலியும் செய்தனர். மனம் தளர்ந்து போனாள் மகேஸ்வரி. அம்மா அப்பா சொன்ன மாதிரி நமக்கு இதெல்லாம் வராதோ, நம்மால மற்றவங்க மாதிரி இருக்க முடியாதோ என்ற பயம் தோன்றியது அவள் மனதில். அவளின் பயத்தை உணர்ந்த ஆசிரியர்களும் தொண்டு நிறுவனத்தை சேர்ந்தவர்களும் அவளுக்கு உதவ முன்வந்தனர். நலன் அவளுக்கு தைரியம் தந்து ஊக்கப்படுத்தினார். மகேஸ்வரி, பயப்படாதே, முதலில் எழுத்தும் எண்ணும் படி, அது பாடமான எல்லாமே எளிமையாக புரிஞ்சிடும். படிக்காமையே பல பாஷை பேசுகிற, படித்தா இன்னும் நல்லா பேச முடியும். நம்ம பேசுகிற வார்த்தைகளுக்கு எழுத்து மூலமாக வடிவம் கொடுக்குறோம், அவ்வளவுதான். இதில் புரிஞ்சுக்க முடியாமல் போக எதுவுமே இல்லைம்மா. பள்ளிக்கூடம் முடிஞ்சதும் இங்கே இருக்கிற அக்காங்க கூட சேர்ந்து படி. நம்ம ஆஃபீஸில் இருக்கிறவர்களை சாயந்தரம் வந்து உனக்கு சொல்லித்தர சொல்கிறேன். அது போக லீவ் நாளில் நானும் வந்து சொல்லித்தரேன். நீ நம்பிக்கையோட படி, அது போதும். நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுடாதே. அவரின் அறிவுரையை கேட்ட மகேஸ்வரியின் மனதில் தெளிவும் தன்னம்பிக்கையும் பிறந்தது. சரிங்க சார், நான் நம்பிக்கையோடு படிக்கிறேன் என்றாள் புன்னகையுடன். ஒவ்வொன்றையும் கஷ்டப்பட்டும் அல்லாமல் இஷ்டப்பட்டும் கற்கத் தொடங்கினாள் மகேஸ்வரி. அவளின் விடாமுயற்சிக்கு பரிசாக கிடைத்தது 10ஆம் வகுப்பில் அவள் வாங்கிய மதிப்பெண். அது அவளை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தியது. அவளின் வெற்றியை கண்டு மற்றவர்களின் மனத்தை மாற்ற யோசித்தார் நலன். அதற்காக மகேஸ்வரியின் புகைப்படத்தை அவர்கள் குடியிருப்பு பகுதியில் பெரிதாக வைத்தார். அவர் நினைத்தது நடந்தது. மகேஸ்வரியின் வெற்றியை பார்த்து அவள் சமூகத்தை சேர்ந்த ஒரு சில பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை படிக்க தூண்டினர். அவர்கள் பிள்ளைகளின் கையிலிருந்த ஊசி பாசி மணி சரங்கள், புத்தகங்கள் பேனா பென்சிலாக மாறியது. அன்று தன் பெற்றோரின் எதிர்ப்பையும் தான் பிறந்த சமூகத்தின் அதட்டல் உருட்டல்களையும் மீறி 13 வயதான பெண் குழந்தை எடுத்த முடிவு அவள் வாழ்க்கையை மட்டுமல்லாமல் அவளைப் போல இன்னும் சிலரின் வாழ்க்கையையும் சேர்த்து மாற்ற ஆரம்பித்ததை உணர்ந்தாள் மகேஸ்வரி. அப்போதே அவள் மனதில் முடிவு செய்தாள், இனி தன் வாழ்வு தன் சமூகத்தின் முன்னேற்றத்திற்கான பாதையாக இருக்க வேண்டுமென்று.
அவள் முடிவின்படி இன்று பொறியியல் கல்லூரியில் சேர்ந்து படித்துக் கொண்டிருக்கிறாள்.